கர்த்தாவே, நீரே எங்களுக்கு பலத்தின் மகிமையாயிருக்கிறீர். உம்முடைய தயவினால் எங்களுடைய கொம்பு உயரும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ரோமர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யூதனென்றும் கிரேக்கனென்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லோருக்கும் ஒரே கர்த்தர் என்பது. இந்த ரோமர் நிருபத்தில் ரட்சிப்பு, மீட்பு குறித்து அதிகமாக எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பு எல்லோருக்குமானது என்பதாக சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டுமே கர்த்தர் சொந்தமானவர், அவர்களுக்கு மட்டுமே அவரே விடுதலையும் ரட்சிப்புமாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தது. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததினால் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் இயேசுவின் சிலுவை மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ரட்சிப்பு, விடுதலை நிச்சயம் உண்டு. யார் நாங்களே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று பெருமைப்படுகிறார்களோ அவர்களுக்கும் புற இனத்தவர்களுக்கும் ஒரே போல ஆசீர்வாதம்தான் கிடைக்கும். அதாவது இதன் மூலமாக இயேசு ஒருவரே எல்லோருக்கும் கர்த்தராவார். நாம் அனைவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஒரே ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும், தேவனிடத்திலிருந்து தூரமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட அக்கிரமங்கள் நம்மிடத்தில் இருந்தாலும், நாம் இயேசுவை கர்த்தர் என்று விசுவாசித்து அவருடைய நாமத்தை நாம் அறிக்கையிடும்போது அற்புதமாக விடுதலையையும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் யாரை காட்டிலும் குறைவானவர்கள் அல்ல. நாம் ஆசீர்வாதத்திற்கு உரியவர்கள் என்பதை விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, விசுவாசத்தினால் கிருபையாக எங்களை ரட்சிக்கும் தேவனே, நீரே எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.